கோல்டன் பீரியட். கடுமையாக உழைச்சிங்கன்னா நல்ல உயரங்களை அடைவீர்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேலை இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தாராளமாக முயற்சிங்க. கையில் நல்ல காசு புழக்கம், பொருளாதார ரீதியாக முன்னேற்றம், குரோத் ஆகிறது, உங்கள் பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறது, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த காலகட்டம் அமைகின்றது. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, ஹெல்த்து, உடல் நிலையில் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் அனைத்தும் குறைந்து ஆரோக்கியம் மேம்படுகின்ற காலகட்டம். புத்திரபாக்கியம் இல்லாத நண்பர்கள் குலதெய்வத்தை நன்றாக மனதார வழிபாடு செய்யுங்கள். புத்திரபாக்கியத்திற்கான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. மார்ச் மாதம் முடிஞ்சதுக்கு பிறகுலேருந்து லைஃப்ல ஒரு அடுத்த கட்ட நகர்வு மிகச்சிறப்பாக இருக்கும். இங்க குறை அங்க குறைன்னு சொல்ற அளவுக்கு பெருசா எதுவும் இல்லை. எல்லாவற்றிலுமே ஒரு நல்ல ஏற்றம் காணப்படக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் துளாராசி நேயர்களுக்கு. ஆக ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. iraikulumam நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025 புத்தாண்டிற்கான பலாபலன்கள். அடுத்த 12 மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஏற்றங்கள், எங்கெல்லாம் நன்மைகள், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கான அடுத்த வருடத்திற்கான ஒரு வழிகாட்டுதலுக்கான ராசி பலன் இது. 2025 புத்தாண்டு பலன்கள். சரிங்களா? இப்போ இதில் ஒரு சிறு தகவல் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஒரு பொது பலன்கள். சரிங்களா? இதோடைய பலம் அதிகபட்சம் ஒரு 10%, அதுக்கு மேலே இதற்கு முழுமையான பலம் கிடையாது. அப்போ எதுங்க முழு பலம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த தேதி நேரத்தின் அடிப்படையில் ஒரு சுய ஜாதகம் இருக்குங்க. அதன்படி செல்லுகின்ற தசாபுக்தி தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால் இதில் நம்ம சொல்கிற நன்மைக்காக ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணிக்க வேண்டாம், தீமைக்காக ரொம்ப பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு பொது பலன். அடுத்த 12 மாதம் பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு 2025 எப்படி இருக்கு அப்படிங்கிறத 4 கிரகங்கள் சனி, ராகு, கேதுக்கள் மற்றும் குருவினுடைய அமர்வு மற்றும் நகர்வின் அடிப்படையில் நம்ம கணிச்சு சொல்ல போறோம்ங்க. அதனால இந்த ஆண்டு பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்கிறது? Thulam ராசி நேயர்களே, Thulam ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த 2025 பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டோட பெஸ்ட் ராசிக்காரர்களை நீங்களும் ஒருவர். அதாவது அற்புதமான முறையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல கேது, 6ஆம் இடத்திற்குள்ளாக சனி, 9ஆம் இடத்திற்குள்ளாக பெயர்ச்சிக்கு பிறகாக குரு ராசியை பார்க்கின்ற ஒரு நிலைமை. ஆக இந்த ஆண்டு the best period. அதுவும் இந்த ஆண்டோட மே மாசத்துலேருந்து இன்னுமே சூப்பரான காலகட்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? துளாராசி நேயர்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் பீரியட். கடுமையாக உழைச்சிங்கன்னா நல்ல உயரங்களை அடைவீர்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேலை இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தாராளமாக முயற்சிங்க. ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த உத்தியோகத்திலிருந்து வந்த தடைகள் விலகும். அல்லது யாரெல்லாம் நமக்கு வேலையில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, கூட இருந்து காலை இழுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களெல்லாம் ஜெயிச்சு நீங்கள் மேலுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு ப்ரொமோஷனோ அல்லது சம்பள உயர்வோ இன்க்ரிமெண்ட்டோ அந்த மாதிரி கிடச்சி அடுத்த அடுத்த கட்ட நகர்வு நல்லா இருக்குங்க.
தொழில் வருகின்ற பொழுது தொழில் ஆரம்பிப்பதற்கும் சரி, ஏற்கனவே தொழில் அமைப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, அற்புதமான ஒரு நல்ல நகர்வினை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் Thulam ராசி நேயர்களுக்கு அமைகின்றது. ஆக தொழில நல்ல நகர்வு இருக்கும், தொழில் சார்ந்த நல்ல ஏற்றங்களை பெறுவீர்கள். தொழில் அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சியை பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. வருமான ரீதியாக the best period. கையில் நல்ல காசு புழக்கம், பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் குரோத் ஆகிறது, உங்கள் பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறது, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த காலகட்டம் அமைகின்றது. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க ஹெல்த்து, உடல் நிலையில் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் அனைத்தும் குறைந்து ஆரோக்கியம் மேம்படுகின்ற காலகட்டம். ரெண்டாவது, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கடன் அமைப்புகளில் சிக்கி யாரெல்லாம் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த கடன் தொந்தரவுகள்லேருந்து மீண்டு வருவதற்கான ஒரு வழிவகை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வழக்குகள் ஏதாவது போய்கிட்டு இருக்கு, வழக்கு தொந்தரவுகள் இருக்குது, எதிரி தொந்தரவுகள் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணிட்டு அழகாக அதிலிருந்து வெளில வந்துருவீங்க. உயர்கல்வியிலிருந்து வந்த தடைகள் விலகும். பிடிச்ச படிப்பு படிக்க முடியாத இருந்த சூழ்நிலைகள்லாம் விலகி மே மாதத்துலேருந்து அடுத்த நெக்ஸ்ட் அகாடமிக் இயரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு படிப்புக்கான ஒரு அமைப்பு, உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் பெறுவது, இதெல்லாம் சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்குது. டிரான்ஸ்ஃபருக்கு ஜாபில் ட்ரை பண்ணுறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் வித் ப்ரமோஷனோட டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரியான, அல்லது பிடிச்ச இடங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் அப்படி கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக துலா ராசி நேயர்களுக்கு வேலை, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், கடன் தொந்தரவுகளிலிருந்து வெளிவருதல் அப்படின்னு எல்லாவற்றிலும் வழக்கு வெற்றிகள்னு எல்லாவற்றிலும் நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற அற்புதமான காலகட்டம். திருமண முயற்சிகளை தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மன வாழ்க்கையில் இருந்த அந்த கசப்புக்கெல்லாம் விலகி அந்த வழக்கு பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஓரளவுக்கு மீண்டும் குடும்பம் ஒன்றாக சேர்வதற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. புத்திரபாக்கியம் இல்லாத நண்பர்கள் குலதெய்வத்தை நன்றாக மனதார வழிபாடு செய்யுங்கள். புத்திரபாக்கியத்திற்கான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே உடல்நிலையில தொந்தரவு இருக்குங்க, மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த பிசிஓடி இருக்குது, இந்த ஸ்போம் தொந்தரவு இருக்குது, அதனால் மெடிக்கல் போய்கிட்டு இருக்கும் குழந்தைக்காக அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மருத்துவ உதவியின் பிறகு குலதெய்வ வழிபாட்டின் பிறகு உறுதியாக குழந்தை பாக்கியம் உறுதி செய்யப்படுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அனைத்திலும் உங்களுக்கு நல்ல மேன்மையை ஓவராலாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புகளில் உண்டு. இந்த ஆண்டினுடைய முதல் 3 மாதம் மட்டும் கொஞ்சம் டல் அடிக்கும். மார்ச் மாதம் முடிஞ்சதுக்கு பிறகுலேருந்து லைஃப்பில் ஒரு அடுத்த கட்ட அடுத்த கட்ட நகர்வு மிகச்சிறப்பாக இருக்கும். இங்கே குறை அங்கே குறைன்னு சொல்கிற அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. எல்லாவற்றிலுமே ஒரு நல்ல ஏற்றம் காணப்படக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் துளாராசி நேயர்களுக்கு. ஆக உங்கள் ஜாதக தசாபுக்தியும் நல்ல முறையில் அமைஞ்சிருச்சுன்னா அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதியானது அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. பைரவ பெருமானை வழிபாடு செய்யுங்கள், நன்றாக உழையுங்கள். அடுத்தடுத்த நல்ல நகர்வு உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.